Hi everyone. முஸ்லிம் சமூகத்திலிருந்து இரண்டு பெண் ஆளுமைகள் இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளது. கல்வியுடன் தொடர்பு பட்ட இரண்டு ஆளுமைகளே இவ்வாறு இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளனர். எழுத்தாளராக, ஆசிரியராக, கவிஞராக, பாடசாலையின் அதிபராக என பல்துறை சார்ந்தவராக செயற்பட்ட இஸ்மத் ஃபாத்திமா என்பவர் இந்த உலகை விட்டு பிரிந்திருந்தார். அதே போன்று நேற்று மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் பிரதி பணிப்பாளராக செயற்பட்ட தாஜுன் நிசா என்பவரும் வைத்தியசாலையிலே உயிரிழந்திருந்தார். இவர்கள் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையிலே முஸ்லிம் சமூகத்தில் சிறுபான்மை இனத்தில் மிக பெரும் பேரிழப்பாக இரண்டு பெண் ஆளுமைகள் இந்த உலகை விட்டே பிரிந்துள்ளனர். இந்த இருவருமே இந்த வாரத்தில் உயிரிழந்துள்ளனர். கம்பஹா பிரதேசத்தில் கல்வித்துறையில் பல சேவைகளை செய்த இஸ்மத் ஃபாத்திமா என்பவர் 3 நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருந்தார். பானகமையில் பிறந்து பசியாலையில் வசித்து வந்த இவர் பல்முக திறமைகள் கொண்ட ஒருவராக காணப்படுகின்றார். இந்த சமூகத்திற்காக பல சேவைகளை செய்த ஒரு பெண் ஆளுமையாக காணப்படும் நிலையில் இளமையிலே இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளார். இறைவனின் அழைப்பை ஏற்று சென்றுள்ளார். பாடசாலையின் ஆங்கில ஆசிரியராக, பிரதி அதிபராக, அதிபராக, வானொலி பேச்சாளராக, கவிஞராக, ஆசிரியர் ஆலோசகராக என பல்முக திறமை கொண்ட இஸ்மத் ஃபாத்திமா என்பவர் 3 நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருந்தார். இது கம்பஹா பிரதேசத்தில் மாத்திரமன்றி இலங்கை பூராகவும் சிறுபான்மை இனத்தில் முஸ்லிம் சமூகத்திற்கு மிக பெரும் பேரிழப்பாகவே காணப்படுகின்றது. பல சமூக பணிகளில் ஈடுபட்ட ஒருவராக காணப்படும் இவர் இளமையிலே இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளார். கஹட்டோவிட்ட பாலிகா முஸ்லிம் மகா வித்தியாலயம், திகாரிய தாருஸ் சலாம், எல்லால்லமுள்ள சாஹிரா கல்லூரி என பல பாடசாலைகளில் அதிபராக கடமையாற்றிய இவரே உயிரிழந்திருந்தார். இந்த பெண் ஆளுமையின் உயிரிழப்பு முஸ்லிம் சமூகத்திற்கு மிகப்பெரிய இழப்பாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று மட்டக்களப்பிலே இன்னொரு பெண் ஆளுமை இளம் வயதிலே உயிரிழந்திருந்தார். தாஜுன் நிசா எனும் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளரான திட்டமிடல் அதிகாரியாக செயற்பட்ட தாஜுன் நிசா உயிரிழந்திருந்தார். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைத்தே இவர் உயிரிழந்திருந்தார். வறுமையிலும் கல்வியை விடாமல் தொடர்ச்சியாக சிறப்பாக செயற்பட்டு கல்வியின் ஆர்வத்தில் சமூகத்திற்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தில் செயற்பட்டு SLES என்று அழைக்கப்படும் இலங்கை கல்வி நிர்வாக சேவையிலும் தெரிவு செய்யப்பட்டு மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்தின் பிரதி பணிப்பாளராக செயற்பட்ட தாஜுன் நிசாவே நேற்று உயிரிழந்திருந்தார். இவ்வாறு இலங்கையில் இந்த வாரத்தில் மாத்திரம் இரண்டு பெண் ஆளுமைகள், அதிலும் சிறுபான்மை இனத்தின் முஸ்லிம் சமூகத்திலிருந்து இரண்டு பெண் ஆளுமைகள் இளம் வயதிலே உலகை விட்டு பிரிந்திருந்தனர். எனவே இவருடைய இழப்பு கிழக்கிலங்கையை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதே போன்ற இஸ்மத் ஃபாத்திமா, தாஜுன் நிசா ஆகியோரின் இழப்பு கல்வி சமூகத்திற்கு மாத்திரமன்றி இலங்கை பூராகவும் பேரிழப்பாகவே காணப்படுகின்றது. அதிலும் சிறுபான்மை இனத்திற்கு மிக பெரும் இழப்பாகவே காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.